Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன சர்ப்ரைஸ் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் ஸ்பெஷலாக நடக்க போகுது அப்படின்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான rasi palangal தான் இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க இருக்கிறோம். அதனால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து நமது முழுமையான rasi palangalai நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி ஆன் டைம்ல புதிய வீடியோக்களுடைய rasi palangal நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நமது rasi palangalai நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்பாக அது அமையும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு அனைவருமே ஆதரவு தாருங்கள். அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதரவுக்கு நன்றிகள். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை rasi palangal என்னென்ன இருக்கு அப்படின்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் 15ஆம் தேதி 2024ஆம் வருடங்க, வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 2ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினங்க. மேலும் கிருத்திகை விரதமும் இன்னைக்கு நீங்க தாராளமாக இருக்கலாம். ஸோ இன்றைக்கு ஒரு நாள் நீங்க விரதம் இருந்தீங்க அப்படின்னா சஷ்டி விரதம் மற்றும் கிருத்திகை விரதம் ரெண்டுமே இருக்கிறதுக்கான பலன்களை நீங்கள் அனுபவிக்க முடியும். ரெண்டுமே முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உகந்த ஒரு விரதமாக அமைந்துள்ளதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் மிகச்சிறப்பான வகையில ராசி அதிபதி வலுவாக 5ஆம் இடத்துல 5 கூடியுடன் சேர்க்கை பெற்றுள்ளதுங்க. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் முழுவதும் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த மாதிரி சந்திராஷ்டம தினத்துல நீங்க முக்கியமான சில விஷயங்களை கவனிச்சிங்க அப்படின்னா இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு ஊக்கமாக சங்கடமில்லாத ஒரு நல்ல நாளாக நீங்க அமைத்துக் கொள்ள முடியுங்க. எந்த வகையில நீங்க ஊக்கத்தை அதிகரித்துக் கொள்ள முடியும்னு பாத்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் ஏற்கனவே வைத்திருக்கக்கூடிய புதிய கான்டாக்ட் அல்லது உங்களுடைய உயர் அதிகாரிகள் போன்றவர்களுடைய ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான ஆதரவு உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறதுனால அதன் மூலமாக மனதிற்கு அவ்வப்போது என்கரேஜ் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. இருந்தாலும் வந்து புதுசாக இன்னைக்கு எந்த காரியத்தையும் நீங்கள் ட்ரை பண்ண வேண்டாம். உங்கள் வழக்கமான எக்ஸ்பீரியன்ஸான வேலைகளை நீங்கள் வந்து பெண்டிங் ஆகாமல் பார்த்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஸோ பிளான் பண்ணுங்க, ஒர்க் பண்ணி திட்டமிடலை மேற்கொண்டு உங்களது அனுபவத்தை பயன்படுத்தி முதல்ல வந்து உங்களுடைய ரெகுலரான வேலையெல்லாம் நீங்கள் முடிச்சிருங்க. எந்த வேலையில முதல்ல முடிக்கணுங்கிற ஒரு திட்டமிடல் கண்டிப்பாக தேவைங்க. அதன் மூலமாக மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களை நீங்கள் அகற்றிக்கொள்ள முடியுங்க. தேவையில்லாத சிந்தனைகளாக இன்னைக்கு யோசிக்காம நடக்காத சில விஷயங்கள் நடந்த மாதிரியான ஒரு கற்பனையை உருவாக்கி கொள்ளாம இன்னைக்கு இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
இன்றைய தினம் உங்களுக்கு பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய சூழல் இருந்தாலும் நீங்கள் செலவுகளை ரொம்ப கண்ட்ரோலாக பண்ணுறது ரொம்ப முக்கியங்க. தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் செலவு பண்ணக்கூடாது. ஏன்னா எதிர்பாராத சில செலவுகள் இன்னைக்கு வந்து சேரும். அப்பொழுது அதை நீங்கள் சமாளிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் போயிருங்க. அதனால நீங்கள் பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. ரொம்ப அவசியம்னா மட்டும் செலவு பண்ணுங்க. இல்லைன்னா பணத்தை பத்திரமா வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். பணத்தை வந்து யாருக்காகவும் எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் வந்து இன்னைக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு எதுலையும் கொடுக்காதீங்க. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் வந்து சில தவறான வழிகாட்டுதல் ஏற்படுத்தி தருவாங்க, உங்களை ஏமாத்த பார்ப்பாங்க. அதனால உங்களுடைய பணம் வந்து உங்களை விட்டு போயிடும். அதனால நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பணத்தை பராமரிக்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. உங்க பேராசையை வந்து தூண்டி விட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை வந்து தேவையில்லாத சில முதலீடுகளில் மேற்கொள்ளக்கூடிய சூழல் வந்து சில பேர் உருவாக்கி தருவாங்க. அதனால அதெல்லாம் நீங்கள் செய்யாமல் இருக்கிறது இன்னைக்கு நல்லதுங்க. மனசு திடமா வச்சுக்கோங்க. தன்னம்பிக்கையோட உங்களுடைய வழக்கமான காரியங்களை மட்டும் செய்து கொள்ளுங்கள். புதுசாக எதுவும் ட்ரை பண்ண வேண்டாம். இந்த தினம் அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த தினம் குடும்ப உறுப்பினர்கள் மத்தியிலையும் உங்களது நண்பர்கள் உறவினர்கள் மத்தியிலையும் நீங்கள் மனசு விட்டு பேசலாங்க. ஆனால் அப்படி பேசும்போது கனிவாக அன்பாக தான் பேசணும். தேவையில்லாத வார்த்தைகளை இன்றைய தினம் பயன்படுத்தக்கூடாதுங்க. முடிந்த அளவுக்கு கனிவாக அன்பாக பேசுங்க. இல்லை மற்றவங்க வந்து கோபமாக பேசுகிறாங்க, உங்களுக்கும் கோபம் வருது அப்படின்னா நீங்கள் அமைதியாக இருந்துறது பெட்டரான ஒரு ஆப்ஷனாக அமைங்க. பேச்சுக்களை கவனமாக இருக்கணும். யார் கூடயும் வாக்குவாதங்களை இன்னைக்கு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். மேலும் கடுஞ்சொற்களை இன்னைக்கு பயன்படுத்தக்கூடாது. நிதானித்து இந்த தினம் மனம் திறந்து நீங்கள் உங்களது பிரச்சனைகளை பற்றி நீங்கள் மற்றவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணலாங்க. ஆனால் அதற்கான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கலன்னு தெரிஞ்ச போது நீங்கள் அமைதியாக இருந்துறது நல்லதுங்க. உங்களது வண்டி வாகன பயணங்களின் போது நீங்கள் கொஞ்சம் விவேகமாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். வேகம் தேவையில்லைங்க. விவேகத்திற்கு நீங்கள் முன்னுரிமை கொடுத்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இந்த தினம் யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடுறது அல்லது நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை வந்து நீங்கள் பொறுப்பேற்றுக் கொண்டு யாருக்கும் வாங்கி கொடுக்கறதெல்லாம் இன்னைக்கு பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறாங்கன்னா நீங்கள் நடுவில் போய் பஞ்சாயத்துலாம் பண்ணக்கூடாதுங்க. நண்பர்கள் கூட மட்டுமல்ல, குடும்ப உறுப்பினர்கள் கூடவும் உங்கள் மனக்குறந்த காதலர் கூட அனுசரித்து போங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் நீங்கள் நல்ல ஒரு ரொமான்டிக்கான மூடில் நல்ல ஒரு ரொமான்டிக்கான மனநிலையில தான் நீங்கள் இருப்பீங்க. ஆனால் அந்த மாதிரி நேரத்தில் வந்து உங்கள் காதலர் கூட நீங்கள் பேசும்போதும் பழகும் போதும் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியங்க. மேலும் உங்கள் காதலரை வந்து மனதார வந்து புண்படுத்தக்கூடிய எந்த செயல்பாடுகளும் செய்திடாதீங்க. வார்த்தைகளை கூட கவனமாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். அந்த நேரத்தில் வந்து நீங்கள் அமைதியாக இருந்தது நல்லதுங்க. உங்கள் காதலர் உங்களை கோவப்படுத்துறாரு அப்படின்னா நீங்கள் பொறுமையாக இருந்து இந்த தினம் காதல் வாழ்க்கையை வந்து சிறப்பாக நீங்கள் வந்து மாற்றிக்க முடியும். சில ஸ்பெஷலான பிளானை வந்து நீங்கள் உருவாக்கி கொண்டு நீங்கள் புதிய பிளான் வேண்டாம், ஏற்கனவே உங்களுக்கு மனதில் உதயமான சில பிளான்களை இப்பொழுது எக்ஸிக்யூட் பண்ணலாம். அதன் மூலமாக உங்கள் காதல் வாழ்க்கையை இனிமையாக சந்தோஷமாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. இந்த தினம் யார் கூட பேசும்போதும் பழகும் போதும் ஆர்குமெண்ட் பண்ணக்கூடாதுங்க. வாக்குவாதங்கள் மட்டும் தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு தியானம், யோகா போன்றவற்றை செய்யலாங்க. ஏன்னா கோபம் என்பது குறுகிய நேர பைத்தியக்காரத்தனம்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் உங்கள் மனசை வந்து ஆக்கிரமிக்க விடக்கூடாது. ஸோ கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. மனசுல பயத்தை விட்டொழித்து விட்டு தன்னம்பிக்கையோட உங்களது அனுபவம் வாய்ந்த வேலைகளை முதல்ல முடிச்சிருங்க. எந்த வேலையிலும் பெண்டிங் ஆகாம நீங்க வந்து உங்களுடைய அனுபவம் வாய்ந்த வேலைகளை முதல்ல முடிக்கிறது நல்லது. புதுசாக சில விஷயங்களை ட்ரை பண்ணும்போது ஏற்கனவே உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச சில வேலைகள் உங்களுக்கு பெண்டிங் ஆகிடும். அதெல்லாம் தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் உங்களது காரியங்களை கொஞ்சம் இழுபறியான சூழல் ஏற்பட்டாலும் நீங்கள் திட்டமிட்டு செயலாற்றுங்கள். ஒவ்வொரு காரியமும் இன்னைக்கு ட்ரை பண்ணிட்டே வாங்க.
நாள் முழுக்க பார்க்கும்போது நிறைய காரியங்களை உங்களால் வந்து முடிக்க முடியும். அதனால நீங்கள் தேவையில்லாமல் ஒரு சில விஷயங்களை ஸ்ட்ரக் ஆகக்கூடாதுங்க. அதை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு திட்டமிட்டு செயலாற்றுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். தேவையான உதவிகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. மனதிற்கு பிடித்தமான வேலைகளை நீங்கள் செய்வதற்கு மூலமாக, பிடித்தமான பொழுதுபோக்கில் ஈடுபடுவதன் மூலமாக கொஞ்சம் உங்களுக்கு என்ஜாய்மெண்ட்டை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. மேலும் மனசுல நேர்மறையான எண்ணங்களையும் நீங்கள் அதன் மூலமாக தான் பெற முடியும். எனவே நீங்கள் உண்டு, உங்கள் வேலைகள் உண்டு, உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்குகள் உண்டு என்று இன்றைய தினத்தை வந்து நீங்கள் சிறப்பாக மாற்றிக்கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில உங்கள் வாழ்க்கை துணை ஒரு தேவதையை போல தெரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் வார்த்தைகளை மட்டும் கவனமாக இருக்கணுங்க. அதிகமாக ஆதிக்கம் செலுத்தணும்னு நினைக்கக்கூடாது. மேலும் சில நபர்கள் வந்து உங்களுக்கு ஆதரவு தராங்க அப்படின்னா அவர்களுடைய ஆதரவு வந்து நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுகிறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் பண விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும். செலவுகளை பார்த்து பண்ணுங்க. இன்றைய தினம் சிறந்த ஒரு நாளாக நீ அமைத்துக் கொள்ள முடியுங்க. முருகன் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரீன் கலர் லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் 2 இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மற்றவங்க கூட நீங்கள் பேசும்போதும் பழகும் போதும் தேவையில்லாத கருத்துக்களை வெளியிடுறதை தவிர்க்கிறது நல்லதுங்க. மற்றவங்க உங்ககிட்ட கருத்து கேட்டால் மட்டும் சொல்லுங்க. அப்படி கருத்து கேட்டும்போது மற்றவங்க கிட்ட நீங்கள் டிஸ்கஸ் பண்ணும்போதும் வாக்குவாதங்கள் வேண்டாங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். அப்போதான் நீங்கள் எதிர்பாராத செலவுகளை சமாளிக்க முடியும். சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் விவேகமாக செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. வேகம் தேவையில்லை. குறிப்பாக பயணங்களின் போது விவேகமாக செயல்படுங்க. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்ள உட்கார்ந்து பேசி மனம் விட்டு பேசுங்க. நல்ல ஒரு நன்மையான ஒரு நாளை நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியுங்க. விவேகமாக செயல்படணுங்க, அவசரப்படக்கூடாது, பொறுமை தேவை. விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நண்பர்கள் கூட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கணுங்க. அனுசரித்து போங்க. உங்கள் செயல்பாடுகளை எந்த விதமான பதற்றமும் தேவையில்லை. பொறுமையாக ஒவ்வொரு காரியமாக இன்னைக்கு முடிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். பதற்றத்தை விட்டொழித்து செயல்படுங்கள். வெற்றிகள் வந்து சேருங்க. உங்களுக்கும் விவேகம் கண்டிப்பாக தேவை. பதற்றத்தை ஒழித்து விடுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.